அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொத்தோள பீச் பக்கத்தில் ஒரு 6 சென்ட் பூமி தான் சேல்ஸுக்கு இருக்குது. கார் பார்க்கிங் பக்கத்திலே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. பீச்சு பக்கத்தில் இடம் பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். அருமையான பிளாட்டு. ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸ் கட்டக்கு அருமையான இடம். மொத்தம் 6 சென்ட் பூமி, கிழக்க பார்த்த பிளாட்டு. பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது பீச் பக்கத்தில் இடம் பார்த்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும்னா அந்த லேண்டை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.